ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to DHIVYAWITHPANDI channel. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். எங்கே எனக்கு அழகாக கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு விநாயகர் சதுர்த்தி, அதனால விநாயகர் தரிசனம் செய்யலான்னு தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். நம்ம 10K subscriber reach பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரத்தில் கிவ் அவே வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போவே வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில். நம்ம எந்த பொருளை கிவ் அவேவாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனல் கூட இணைஞ்சிருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வரும். இதுக்கடுத்து நாங்கள் சொல்கிறதும் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி 3 பேர் போட்டிருக்க காஸ்டியூமில் யார் காஸ்டியூம் ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிருங்க. அதுக்கப்புறம் யார் ரொம்ப அழகாக இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லிருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மம்.
எங்கேயாவது கோயிலுக்கு இல்லை எங்கேயாவது போகணுன்னா என் பையனை கிளப்பி விட்றதை விட அவங்க அப்பாவை கிளப்பி விட்றதா பெரிய வேலையாயிருச்சு எனக்கு இப்போலாம் வர வர. அவனுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறதுலேருந்து அவங்க அப்பாவுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறது வரைக்கும் எல்லாமே நானே பண்ண வேண்டியதாக இருக்குது. 100 சட்டை 50 ஃபேண்ட் இருக்குது. ஆனால் எங்கேயாவது கிளம்பும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சட்டை ஃபேண்ட்டு கூட என்கிட்ட நல்லா இல்லை, உங்ககிட்ட தான் எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் போடுறது தான் நல்லா இருக்குது, நான் தான் பைத்தியம் மாதிரி வரேன் அப்படின்னு வேறு அவனா சொல்லிடுவாங்க. எங்கள் வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம் யார் நீட்டாக கிளம்புவாங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் அப்படிங்கிறது. அவங்க தான் மேக்ஸிமம் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நீட்டாக புது புது ட்ரெஸ்ஸாக போட்டுட்ருக்குறாங்க. இன்றைக்கி தம்பிக்கு போட்டிருக்கிறது வந்து புது ட்ரெஸ்ஸு. நாங்கள் எடுத்து ஒரு டைம் கூட போடல. சரி விநாயகர் சதுர்த்தி அதுமா போட்டுட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே வச்சிருந்தோம். இன்றைக்கி போட்டுட்ருக்கோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. கோவிலுக்குன்னு வெளியே கிளம்புனாலே நம்மளுக்கு பூவும் சாமிக்கு பூவும் வாங்குறது வழக்கம் தானே. அதனால் பூக்கடைக்கு வந்துட்டு அப்படியே ஒரு அட்டனன்ஸை போட்டாச்சு. மல்லிகைப்பூ எவ்வளோன்னு கேட்குறேன். ஒரு முழம் வந்து 200 ரூபா அப்படிங்கிறாங்க. பூக்கடை வச்சிருந்தா கூட பொழைச்சிருக்கலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் தோணுச்சு. நானே வந்து நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், இவ்வளோ பூ கட்டி வச்சிருக்காங்களே பாவம் இவங்களுக்குலாம் சேல்ஸ் ஆகாது, என்னதான் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, வருஷத்தில் வர 5-6 ஃபங்க்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான் முக்கியமாக கடவுள் வந்து ஃபங்க்ஷன்ஸே ரெடி பண்ணியிருப்பாங்க போல். எங்கள் அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்கிற ஒன்று எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. என்னென்னா, இந்த வருஷத்தில் ஒரு டைம் இட்லி அரைப்பாங்களாம் அப்போல்லாம். அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக தெரியுமா. இப்போல்லாம் இட்லியை பார்த்தாலே நம்மளுக்கு சலிப்பாக இருக்குது, ஐயா இதை யார் சாப்பிட்றது அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் அப்போல்லாம் இட்லி ஒரு மாதத்துக்கு முன்னாலே எல்லாத்துட்டையும் சொல்லுவாங்களா, எங்கள் வீட்டில் இட்லி அரைக்க போகிறோமே இட்லி அரைக்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த அளவு இருந்திருப்பாங்க, எந்த அளவு ஜென்ரேஷன் வந்து முன்னேறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எனக்கு மல்லிகைப்பூவும் விநாயகருக்கு 2 மாலை, இந்த விநாயகருக்கும் இன்னொரு விநாயகருக்கும் 2 மாலை வாங்கிட்டு நாங்கள் அப்படி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் இந்த விநாயகர் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ரொம்பவே அழகாக இருக்காங்கல்ல பார்க்குறதுக்கு. அப்புறம் அந்த அண்ணா வந்து சாமி கும்பிட்டு பொட்டுக்கல்லையும் நாட்டு சர்க்கரையும் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் அங்கேருந்து. திருப்பி அடுத்து இன்னொரு விநாயகர் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொழுக்கட்டை சாப்பிட்றது, அதுக்கப்புறம் லட்டு, இந்த மாதிரிலாம் வீட்டில் செய்கிற பலகாரத்தை சாப்பிட்றது தான் விநாயகர் சதுர்த்தி போல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது கோயிலுக்குலாம் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடணும், விநாயகருக்கான ஸ்பெஷல் டே இது அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைம்லலாம் ஒன்றுமே தெரியாமல் இருந்தது தான் இப்போ எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது நாட்டு நடப்புலாம். என்ன மாதிரி யாருக்கெல்லாம் காலேஜ் படிக்கும்போது ஒன்றுமே தெரியாமல் இருந்துட்டு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எல்லா விஷயத்தையுமே ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நானும் உங்களை மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் என்ன மாதிரியே இருந்திருக்கீங்க அப்படின்ட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாலாம் மாமா வந்து விநாயகர் சிலை, விநாயகர் சதுர்த்தி வருது அப்படின்னாலே ஒரு வாரத்துக்கு கடைக்கு லீவு போட்டு இந்த மாதிரி விநாயகர்கிட்டே இருந்து விநாயகருக்கு தேவைப்படுறது டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே பண்ணுவாங்க. நைட்டு கூட கண் முழிச்சு பண்ணுவாங்களாம். அப்புறம் திருப்பி இந்த விநாயகர் சிலைக்கிட்ட நாங்களும் வந்தாச்சு. அங்கே வந்து அந்த பேனர்லாம் எடுத்து நிறுத்துறதுக்காக ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடலான்னு இங்கே வந்து பார்த்தோம். இந்த விநாயகர் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கிறாங்கல்ல. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு விநாயகர் சாமியை கும்பிட்றனோ இல்லையோ, கொழுக்கட்டை எங்கள் அம்மா செஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் அள்ளி சாப்பிட்டு அப்படியே மூணாவது நாள் அந்த ஊர்வலம் போகும்ல, அங்கே போயிட்டு சரியான ஆட்டம் போட்டு நைட்டு 8 மணி 9 மணிக்கிட்ட வர வேண்டியது. இந்த விநாயகர் சிலை அது எல்லாத்தையுமே பார்க்கும்போது அந்த காலங்கள் தான் எனக்கு ஞாபகம் வருது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம பண்ண சேட்டை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அடங்கி நம்ம வளர வளர நம்மளா இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கேட்க வச்சிருதுல்ல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லவே முடியாத அளவுக்குலாம் சேட்டை பண்ணியிருக்கேன். வீட்டிலே இருக்க மாட்டேன். காலையில் போனால் நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன். நான் 12th படிக்கிற வரைக்குமே அப்படி தான் இருந்தேன். 12த்துன்னு இல்லை, காலேஜ் படிக்கும் போதும் கூட சின்ன பிள்ளைங்க கூட சேர்ந்து விளையாண்டுட்டு இந்த மாதிரியே தான் இருந்தேன். ஒரு ஃப்ரீ பேர்டாக இருந்தேன். நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம் நான் பண்ணதை நினச்சி நானே கண்ணாடியை பார்த்து சிரிச்சிட்டு இப்படிலாம் பண்ணியாடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே கேள்வி கேட்டுட்டுலாம் இருப்பேன். அந்த அளவுலாம் நான் பண்ணியிருக்கேன். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு மறக்கவே முடியாத இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் எந்த அளவு சேட்டை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தங்க லைஃப்பில் ஒவ்வொரு மாதிரி சந்தோஷமாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், மறக்கவே முடியாத நிகழ்வு ஒன்று வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி எந்த விஷயம் பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் அங்கேருந்து சாமி கும்பிட்டு அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பண்ண ஒரு சின்ன சேட்டையை சொல்கிறேன், அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான் எந்த அளவு குறும்புக்காரி அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா அந்த செவுத்துலலாம் தொட்டில் மாட்டுறதுக்காக ஒரு வளைவம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த வளையத்தில் ஒரு சைடு சேலை கட்டிட்டு இன்னொரு சைடு அந்த ஜெயம் படத்தில் ஜெயம் ரவி வந்து நடிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா எனக்கு மேலே ஏற்றி விட்டு எங்கள் அக்கா கீழே நின்ட்டா. நம்ம தான் இப்போ குரங்கு சேட்டெல்லாம் பண்ணுவோமே, மேலே ஏறி நின்றுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், எங்கள் அக்கா தந்திரமாக கீழே நின்றுருக்கா, அது எனக்கு தெரியாமல் நானும் மேலே ஏறி நின்றுட்டு அந்த முக்கு சேலையை பிடிச்சிட்டு உலட்டுமா அப்படின்னு கேட்டேன். கெட்டியாக பிடிச்சிக்குவல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயத்துக்கு 4 டைம் கேட்டேன். அதில் நான் பிடிச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அப்பயே நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும். சரி கைவிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக குதிச்சுட்டேன். ஒரே குதியா நான் குதிச்சதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, அதுவும் நாட்டுக்காக உயிரை விடுற மாதிரி மேலே இருந்துட்டு ஜெய்ஹிந்துன்னு சொல்லிட்டு குதிச்சதான் எனக்கு இப்போ வரைக்கும் செம்மையாக ஞாபகம் இருக்குது. இந்த மாதிரிலாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பு வருது. இதெல்லாம் ஒரு சேட்டையா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அந்த இடத்துல இருந்து பார்த்துருந்தீங்கன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் பண்ண சேட்டைன்னு பார்த்தீங்கன்னா அது ஏகப்பட்டது இருக்குது, சொல்கிறதுக்கு நம்மளால் முடியாது. ஏன்னா அவ்வளோ இருக்குது, அவ்வளோ பண்ணியிருக்கேன். இது வந்து சும்மா அதுலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங் தான். இந்த மாதிரி ஏகப்பட்டது பண்ணியிருக்கேன். நாங்கள் அப்படி சாமியெல்லாம் கும்பிட்டு அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மாமா விட்டுட்டு சாமி கும்பிட்றதுக்கு மனசு வரல. மாமா வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. சரி மாமா வந்து விளக்கேற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் அப்படியே.
கொழுக்கட்டையும் எதுவுமே சாப்பிடல, அப்படியே தான் இருந்துச்சு. சரி மாமா வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சமைக்க ஆரம்பிச்சிட்டு அடுத்து போய் அப்புறம் மாமா பசியோடு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சு, மாமாவுக்கு வேறு உடம்பு சரியில்லையா, பீட்ரூட்டு பொரிச்சு வச்சுருந்தேன். அப்புறம் மாமாவும் கரெக்டாக வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாமா வந்து தீபம் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை எடுத்து சாப்பிட்டு அப்படியே அந்த எங்களோட டே இப்படி போயிடுச்சு. நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாமி கும்பிட்டீங்களா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் ஊர்வலம் எப்படிலாம் நடக்குது, என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் கூட ஸ்டே டியூண்டாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.